தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மின்னல் ஒளியில் மாதா சிலை தானாக இறங்கி வந்த அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மின்னல் ஒளியில் மாதா சிலை தானாக இறங்கி வந்த அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தென்காசி மாவட்டம் சுரண்டைக்கு அருகே தானூத்து என்ற ஒரு கிராமம் உள்ளது. அங்கு புனித அருளானந்தர் பெயரில் பங்கு தலம் உள்ளது. அந்த ஆலயத்தின் முன்புறமாக மணிக்கூண்டு உள்ளது. அந்த மணிக்கூண்டில் கீழ்த்தளம் பயன்பாட்டில் இல்லை. அதற்கு மேல் மிக்கேல் ஆண்டவர் சுரூபம் உள்ளது. அதற்கு மேல் லூர்து அன்னை சுரூபம் உள்ளது. அதற்கு மேல் திரு இருதய ஆண்டவர் சுரூபம் உள்ளது. 2013ஆம் ஆண்டு திடீரென ஏற்பட்ட ஒரு அடைமழை. அந்த அடைமழையின் பொழுது இரவு நேரத்தில் மின்னல் அதிகமாக வெட்டியது. மக்கள் வீடுகளுக்குள் முடங்கி கிடந்தனர். வீட்டை விட்டு வெளியில் வராமல் இருந்தனர். அப்பொழுது மணிக்கூண்டை ஒரு மின்னல் தாக்கியது. அந்த மணிக்கூண்டு வெளிச்சத்தில் இரண்டாம் தளத்தில் இருந்த அன்னை மரியாள், லூர்து அன்னை மரியாளுடைய சுரூபமானது அந்த மின்னல் ஒளியில் கீழே இறங்கியது. மின்னல் வெட்டிய பொழுது அந்த மின்னல் கீற்றோடு இணைந்து மாதா சுரூபமும் இணைந்து கீழே இறங்கியது. இதை அந்த ஊர் மக்கள் மின்னல் வெட்டிய அந்த மணிக்கூண்டை பார்த்த பொழுது மின்னல் ஒளியில் மாதா சுரூபம் கீழே இறங்குவதை பார்த்து ஆச்சரியப்பட்டவர்கள் உடனடியாக அவர்கள் ஆலயத்துக்கு ஓடி வந்தார்கள். அப்பொழுது 33 அடி உயரத்தில் இருந்த அந்த லூர்து அன்னை சுரூபமானது மின்னல் தாக்கியவுடன் எந்த சேதமும் இல்லாமல் மின்னல் ஒளியில் லூர்து மாதா சுரூபமானது கீழே இறக்கி வைக்கப்பட்டது போன்று இருந்தது. சுரூபத்துக்கு எந்தவித சேதங்களும் இல்லாமல் அது தான் ஒருவர் இறக்கி வைக்கப்பட்டது போன்று இருந்தது. அதாவது மின்னல் வெட்டிய பொழுது சுரூபம் கீழே விழுந்து சேதமடைந்திருக்கும். ஆனால் சேதமடையாமல் மின்னல் ஒளியோடு மாதா சுரூபம் கீழே இறங்கி தரையில் இருந்தது. இதை அந்த மின்னல் வெட்டிய பொழுது பார்த்த மக்கள் எல்லாம் ஓடி வந்து ஆலயத்துக்கு குழுமினர். இந்த அதிசயத்தை பார்த்து பரவசப்பட்டனர். தற்பொழுது அந்த லூர்து அன்னை சுரூபம் ஆலயத்துக்குள் உள்ளது. இந்த சம்பவத்திற்கு பிறகு இந்த செய்தி அக்கம் பக்கத்தில் பரவியது. அநேக மக்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து ஜெபிக்க ஆரம்பித்துள்ளார்கள்.
மின்னல் வெட்டிய பொழுது மணிக்கூண்டை மின்னல் தாக்கிய பொழுது மணிக்கூண்டுக்கும் சேதமில்லை. அதே நேரத்தில் மணிக்கூண்டில் இருந்த லூர்து மாதா சுரூபம் மின்னல் ஒளியில் மின்னல் கீற்றோடு இணைந்து கீழே இறங்கியது. இதுதான் மிகப்பெரிய அதிசயம். தற்பொழுது அந்த சுரூபம் ஆலயத்துக்குள் உள்ளது. அனைவரும் வழிபட்டு செல்கிறார்கள். இந்த சம்பவத்திற்கு பிறகு இந்த ஆலயம் பிரசித்தி பெற்ற ஆலயமாக உள்ளது. அநேக மக்கள் வருகிறார்கள், அன்னையின் அருளை பெற்றுக்கொண்டு செல்கிறார்கள். தென்காசி மாவட்டம் சுரண்டைக்கு அருகில் தானூத்து என்ற கிராமத்தில் உள்ளது. தற்பொழுது மின்னல் மாதா ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. தென்காசி செல்ல வாய்ப்புள்ளவர்கள் இந்த மின்னல் மாதா ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு அன்னையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும்.